இது ஆலயம் 90, கோவையின் அடையாளம்.
ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.
நல்லா நடிச்சிருக்கேனா?
JSK film corporation தயாரிப்பில் JSK இயக்கி நடித்த FIRE திரைப்படத்தின் பெண்களுக்கான பிரத்யேக காட்சி NFDC திரையரங்கில் திரையிடப்பட்டது. பெண்கள் கலந்து கொண்டு இத்திரைப்படத்தை பார்த்தார்கள். முக்கியமாக ஆட்டோ ஓட்டும் பெண்களும் மற்றும் பல துறைகளில் பணிபுரியும் பெண்களும் இத்திரைப்படத்தை பார்த்து மிகவும் ரசித்து பாராட்டினார்கள். முக்கியமாக இத்திரைப்படம் இந்த சமுதாயத்திற்கு, அதிலும் பெண்களுக்கு தேவையான கருத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லி இருக்கிறது என்று மனப்பூர்வமாக கூறினார்கள். அதற்கும் ஒருபடி மேலே இத்திரைப்படத்தில் பாலாஜி முருகதாஸ் ஏற்று நடித்த கதாபாத்திரத்தின் பாதிப்பால் ஒரு பெண் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு, இது திரைப்படம் என்பதையும் மறந்து கதாநாயகன் பாலாஜி முருகதாசின் சட்டையை பிடித்து கோபத்தின் உச்சிக்கு சென்று தாறுமாறாக பேசி தாக்குவதற்கு முற்பட்ட சம்பவமும் அரங்கேறியது. படத்தை ரசித்து பாராட்டிய நடிகை ஷகீலா அந்த பெண்ணை சமாதானப்படுத்தி, இது திரைப்படம் என்பதை நினைவூட்டியும் அந்த பெண் அடங்கவில்லை. பின்னர் படக்குழுவினர் தலையிட்டு அந்த பெண்ணின் உண்மையான உணர்வை மதித்து பாராட்டி அனுப்பி வைத்தனர். திரைப்படத்தை கண்டு களித்த அத்தனை பெண்களும் படத்தை பற்றி சிலாகித்து பேசியது இந்த திரைப்படத்தின் வெற்றியை உறுதி செய்வதாக இருந்தது. பெண் பிள்ளைகளை பெற்ற தாய்மார்கள் உணர்வு பூர்வமாக பேசியது இத்திரைப்படத்திற்கு மகுடம் சூட்டுவதாக அமைந்தது. இத்திரைப்படம் புலனாய்வு கலந்த திகில் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் திரைப்படமாக ஒவ்வொரு காட்சியும் அடுத்தது என்ன, அடுத்தது என்ன என்ற எதிர்பார்ப்புடன் அமைந்திருப்பதாக அனைவரும் பாராட்டினார்கள்.
FIRE மூவி இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ப்ரீமியம் ஷோ விமென்ஸ்க்காக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி வந்து இது எல்லாருமே விமென்ஸ்னு இல்லை, ஒரு பெண் குழந்தை பெற்ற ஒரு பேரண்ட்ஸு, ஒரு ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். இது வந்து ஒரு நல்ல ஒரு சமூக விழிப்புணர்ச்சி படம்னு சொல்லலாம்.
சில்லென்ற கோவையில் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வரும் உங்கள் ஆலயம் FM 90யில் உங்கள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். 9944229090.